ஜெகத்குருவே சரணம். mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுக்கு கோடான கோடி நன்றிகளை கண்ணீர் துளிகளாக அவருடைய பொற்பாத சுவடுகளில் பணிவுடன் சமர்ப்பிப்போம். ஏன்னு கேட்டால், தொடர்ந்து அவருடைய புகழ் மகிமை மகத்துவங்களை இந்த சேனல் மூலமாக சொல்லக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை அருள் இருக்கிறார். அதற்கு என்றென்றும் gururajarுக்கு நம்முடைய ஆத்மார்த்தமான நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டிருப்போம். கடந்த பதிவில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு கதை சொல்லி அந்த கதையை ஒரு இடத்துல நிற்க வச்சோம். ஒரு ஊர், அந்த ஊரில் வந்து ஒரு பிச்சைக்காரர் வாழ்ந்து வருகிறார். அந்த ஊரில் வந்து ஒரு பஞ்சம் வந்து விடுகிறது. பஞ்சத்தில் யாருக்குமே சாப்பாடு கிடைக்கல. அந்த நேரத்தில் ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு ரொட்டி துண்டை வந்து அந்த பிச்சைக்காரருக்கு தருகிறார். அந்த பிச்சைக்காரர் அதை சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா, எதிரிலே வந்து ஒரு நாய் வாலை ஆட்டி கொண்டு நிற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையை நாம் வந்து அதோடு நிறுத்தியிருப்போம். அதுக்கு பிறகு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் அந்த நாய்க்கு அந்த ரொட்டி துண்டை நாய்க்கு போட்டுடுறார். அவர் பசியோடு இருக்கிறார். தான் பசியோடு இருந்தாலும் பரவாயில்லை, எதிரில் இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் பசியோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத தன்னுடைய நிலையை மறந்து அந்த நாய்க்கு உதவணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜீவனுக்கு வந்து உதவி பண்றார். உதவி பண்ண பிறகு என்னன்னு கேட்டீங்கன்னா, நாட்கள் கடக்கிறது, வருடங்கள் போகிறது. அதுக்கப்புறம் வந்து இந்த பிச்சைக்காரரும் மரணம் அடைகிறார். அவருக்கு அந்த மரணத்திற்கு அப்பாற்பட்ட வாழ்வுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த வாழ்வில் மிகப்பெரிய ஒரு உன்னதமான இடம் அவருக்கு கிடைக்கிறது. அதுதான் அந்த கதை. ஒரு மிகப்பெரிய இடத்துல அவருக்கு வரவேற்பு கிடைக்கிறது. எங்கன்னா சொர்க்கத்தில் செல்கிறார் அப்படிங்கிற மாதிரி அந்த கதை போகும். அதாவது இது என்னன்னா, இம்மை மறுமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட். அந்த இம்மைன்னா என்ன, மறுமைன்னா என்ன? இந்த இம்மை மறுமை அப்படிங்கிறது இப்போ வந்தது கிடையாதுங்க. அது அந்த இம்மை மறுமைன்றது கிமு 1500லிருந்து இந்த வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டு கொண்டு வருகிறது. வேதங்களில் இருக்கிறது, திருக்குறள்ல சொல்லியிருக்காங்க, புத்தர் சொல்லியிருக்கிறார், பல்வேறு மதங்கள் இதனை கையாண்டிருக்கிறது. நிறைய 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 இதிகாச நூல்களில் இது இருக்கிறது. இந்த மாதிரி இந்த இம்மை மறுமை அப்படிங்கிறது குறிப்பாக பல்வேறு இடங்களில் சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. சரி, ஓகே, இந்த இம்மை மறுமை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தா, இம்மை அப்படிங்கிறது நாம் வாழும் இந்த காலம்தான் வந்து இம்மை. இப்போ நாம் எப்படி இருக்கோம், எப்படி பேசுகிறோம், எப்படி பழகுறோம், எப்படி மற்றவங்களுக்கு நம்மளுடைய உதவிக்கரங்களை கை நீட்டுறோம் அப்படிங்கிறதுலாம் இம்மை. இம்மையில் நடக்கக்கூடிய விஷயங்களை வைத்து தான் மறுமையில் நமக்கு கிடைக்கிறது. இம்மை மறுமைன்றது தான். நெக்ஸ்ட் இதுல நிறைய பேர் சொல்றாங்க இல்லையா, இப்போ நீங்க நல்லது பண்ணுவா அதுக்கப்புறம் நல்லது நடக்கும்னு சொல்றாங்க இல்லையா, அந்த விஷயத்தை தான், இந்த தகவலை தான், இந்த செய்தியை தான் கடந்த பல நூறு வருடங்களாக பல்வேறு நூல்கள் வந்து பல்வேறு விஷயங்களாக இதனை தொடர்ந்து வந்து சொல்லி கொண்டு வந்திருக்கிறது. நாமும் படிச்சிருப்போம், நீங்களும் எங்கன்னா கேட்டிருக்கலாம் அந்த இம்மை மறுமை அப்படிங்கிற வார்த்தையை. அது உண்மைங்க. அது ஏன்னு கேட்டால், எத்தனையோ பேர் எவ்வளோ பேர் வசிச்சுட்டு இருக்காங்க. யாரோ ஒருவருக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கிறது, ஒரு நல்ல இடத்திற்கு வருகிறார், ஒரு நல்ல அந்தஸ்திற்கு அவர் செல்கிறார், செல்வ வளத்தோடு வாழ்கிறார். சிலர் என்னாலும் துன்பப்பட்டு கொண்டு என்னாலும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கணும் அப்படின்னு கொண்டு ஒரு சூழ்நிலை ஒருத்தருக்கு வந்துடுது. இது ஏன் ஒரு இடத்தில் ஒரு இடத்தில் பிறந்த எல்லாருக்குமே ஏன் அந்த மாதிரியான மாற்றங்கள் எல்லாருக்கும் கிடைக்குது அப்படின்னா, இதெல்லாம் நிறைய சொல்லலாம். இது அரசியலமைப்பு சட்டம் வேற, சமூக சூழ்நிலை வேற, வாழும் காலம் வேற, அதெல்லாம் 1008 விஷயங்கள் அது சொல்லி கொண்டு வந்தாலும் கூட பட் அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறது நாம் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை வருது இல்லையா? ஏன் அது நிகழ்கிறது? எல்லாமே வந்து ஒரு காட்சிகள் போல தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு, கடந்துட்டே இருக்கு. இந்த உலகம் தொடர்ந்து வந்து பல்வேறு விதமான காட்சிகளை தொடர்ந்து காண்பித்து கொண்டுதான் இருக்கிறது. மக்கள் வருகிறார்கள், வாழ்கிறார்கள், மடிகிறார்கள், செல்கிறார்கள், இப்படிதான் போயிட்டு இருக்கு. அப்ப இதில் நம்ம என்ன பண்றோம்னா, இந்த நிகழ்காலத்தில் இந்த இம்மை இருக்கின்ற காலத்துல நாம செய்யக்கூடிய நன்மைகள் எல்லாம் அந்த மறுமையில் அது வினைகளாக நமக்கு விளைகிறது. அதாவது இந்த உடல் இல்லாத அந்த ஆன்மா மட்டும் இருப்பதுதான் மறுமை அப்படின்னு சொல்றாங்க. இம்மை மறுமை. இந்த உடல் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இது இம்மை. வாழ்ந்து கொண்டிருக்கும் போது நாம் மரணம் அடைகிறோம். மரணம் அடைந்ததற்கு இந்த ஆத்மா இருக்கு இல்லையா, அந்த ஆத்மா வந்து உடல்ல இருந்து தனித்து இருக்கும் போது தான் மறுமை. அந்த மறுமைக்கு அப்புறம்தான் அது வந்து மறுபிறப்பு எடுக்கிறது. அந்த ஒரு ஷார்ட் டைம், அந்த ஷார்ட் பீரியட் அது யோசிக்குது, இங்கேயே இருக்கலாமா, இல்லை ஓரஞ்சாரமா வியாபாரம் பண்ணலாமா, இல்லை துபாய்க்கு போகலாமான்னு ஒரு ஜோக் வரும் பாருங்க. அந்த மாதிரி நாம் செய்திருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாம் அலசி ஆராயப்பட்டு கூட்டி கழித்து கணக்கு பார்க்கப்பட்டு அந்த ஆத்மா எங்கு செல்லலாம், எந்த இடத்திற்கு செல்லலாம், மறுபிறப்பு எடுப்பதா மறுபிறப்பு இல்லையா அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படுவதே இப்ப இம்மையில் நாம் செய்யக்கூடிய செயல்கள் தான். அதனால நாம் ஏனோ ஏதோ இப்படிலாம் இருக்குமானா இதெல்லாம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நாம் வாழ்கின்ற இந்த சூழலிலே நமக்கு இருக்கக்கூடிய இந்த பிஸி ஷெட்யூல், தேவைகள், இதெல்லாம் பொறுத்து நாம் அனைத்தையும் மறந்து விடுகிறோம். அதனால செய்கின்ற செயல் மிக சரியான செயலாக, போகின்ற பாதை மிக சரியான பாதையாக என்றென்றும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் கிட்ட நம்முடைய பிரார்த்தனைகளை நாம் சமர்ப்பிக்க வேண்டும். சிலர்லாம் ஒண்ணுமே முயற்சி பண்ண மாட்டாங்க. முயற்சி பண்ணாமலேயே அவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் தொடர்ந்து கதவை தட்டி திறந்து கொண்டிருக்கும் அவருக்கு. அந்த மாதிரி போனவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. நீங்க நிறைய பேர் பார்த்துருக்கலாம். நீங்க சிலர் எவ்வளவுதான் கஷ்டப்படுவாங்க, என்னென்னவோ முயற்சி பண்ணுவாங்க, அவருடைய முயற்சிக்கு எதுவுமே வந்து எந்த வடிகாலும் கிடைக்காமல் தொடர்ந்து கஷ்டவாளியாகவே இருந்து கொண்டிருப்பார்கள். இதுதான் விதி, இதுதான் வந்து நேரம், காலம், கர்மா அப்படின்னு சொல்றீங்களா? இதுதான் முன் ஜென்மத்தில் அந்த இம்மையில் செய்த வினைகளின் விளைவுதான் இப்போது நமக்கு வினைகளாக விளைந்து கொண்டிருக்கிறது. அந்த பிறப்பை எடுத்து அதற்குண்டான சூழ்நிலைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலிருந்து தப்புவதற்கும் மீள்வதற்கும் ஒரே வழி என்னன்னு கேட்டா, மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய பொற்பாத கமலங்களை பற்றி கொள்வது ஒன்று மட்டும்தான் உங்களை அந்த கர்மா, அந்த விதியிலிருந்து போக்கி ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரும். நிச்சயமாக கொண்டு வரும். நாம் சொல்லிட்டே இருக்கோம், குருவினுடைய அருள், அனுகிரகம், ஆசிகள் மட்டுமே ஒருவருடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கின்ற சூழ்நிலை இருந்தால் கூட அதனை மாற்றி வேறொரு சூழ்நிலைக்கு கொண்டு வந்துவிடும். இந்த நோயாலேயே அவதிப்பட்டுன்னு இருக்கணும் இந்த பிறப்புல, இப்ப இருக்கிற சூழ்நிலையில கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும், பணத்துக்காக கஷ்டப்பட்டுக்கணும், வேலை வெட்டி இல்லாமல் இருக்கணும், திருமணம் கை கூடாமல் இருக்கணும், ஏதேதோ சாபங்கள், ஏதேதோ வந்து பழிபாவங்கள், ஏதாவது சில சில காரணங்கள் இருக்கலாம். அது என்னன்னே நமக்கு தெரியாது. இதெல்லாம் வந்து முற்பிறவியில் நடந்த செய்கைகளாக இருக்கலாம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த பிறவியில் நமக்கு தொடர்ந்து கொண்டிருக்கும். அந்த கர்மாவை நாம் கழிக்க வேண்டும். அந்த கர்மாவிலிருந்து நாம் மீண்டு வரணும் அப்படின்னா மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளை பிரார்த்தித்து அவர் இருக்கக்கூடிய மடங்கள், mantralayam இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் வந்து வியாழந்தோறும் சென்று அவரை தொடர்ந்து வணங்கி வரும்போது நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் அனைத்தும் தொலைந்து காணாமல் போயிட்டு ஒரு நல்ல வழியை நமக்காக காமிக்கும். நம்ம சொன்னோம் பாருங்க, சிலர்லாம் எதிர்பார்க்கவே மாட்டாங்க. எதிர்பாராது இருப்பவர்களுக்கு கூட ஏற்றம் மிகுந்த வாழ்வு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் அவங்கள கேட்டீங்கன்னா கூட சொல்லுவாங்க, இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை வரும் நாங்கள் அவர்களே நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள். இது ஆன்மீகத்திலும் சரி, அரசியலிலும் சரி, இல்லை வெவ்வேறு துறைகளாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்களிலும் இந்த மாற்றம் அப்படின்றது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனக்கு ஒரு இதில் ஒரு கண்கூடாக பார்த்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று உண்டு. ஒரு சாதாரண மனிதராக இருந்த ஒருவர் ஒரு மிகப்பெரிய சன்னியாசியாக மாறினார், மிகப்பெரிய சாமியாராக மாறினார் அவர். நான் வந்து ஒரு ஷார்ட்டாக சொல்கிறேன், ஒரு படப்பிடிப்புக்காக ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கேன். இதில் வந்து ஒரு 15 வருடங்களுக்கு முன்னால் நடந்தது, 15-18 வருடங்களுக்கு முன்னால் ஒரு இடத்துல ஒரு படப்பிடிப்பு ஒரு மலை மீது நடந்துட்டு இருக்கு. அங்கே நம்ம போகிறோம், படம் எடுக்கிறதுக்காக கேமராலாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அதில் வந்து ஒரு கதாபாத்திரம் ஒருத்தர் வந்து வேணும். என்னென்னா சும்மா அதில் ஜஸ்ட் வந்து போகிற மாதிரி ஒரு சின்ன கதாபாத்திரம், ஒரு பூஜை பண்ணுற ஒரு மாதிரி ஒரு கதாபாத்திரம் தேவைப்படுகிறது. அப்போ பார்த்துட்டே இருக்கும்போது பார்த்தா ஒருத்தர் வந்து நடந்து வர்றார். அந்த மலை மேலே நடந்து வரும்போது அவர்கிட்ட போய் நான் கேட்டேன், ஐயா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன கதாபாத்திரம் இருக்குது, நீங்கள் வரீங்களா? ஒரு 2-3 காட்சிகள் இதில் நீங்கள் வருவீங்க, பிரதான கேரக்டர் அதுதான், அதை வச்சு தான் உங்களை வச்சு தான் அந்த கதையே நகரும், நீங்கள் வந்து ஒரு ஜஸ்ட்டு சொல்கிற மாதிரி பண்ணீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்கும்போது அவரும் வந்து சரி நான் நடிக்கிறேன், நிச்சயமாக நடிக்கிறேன் அப்படின்னு. நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னா, நான் இந்த ஊர்லேருந்து வரேன், சும்மா அப்படியே நான் ஒரு ஒரு ஊராக போயிட்டுருக்கேன், இந்த இடம் நல்லா இருக்குது, கோயில் நல்லா இருக்குது, பார்த்துட்டு போகலான்னு வந்தேன், இங்கேயே இருக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட பேசிகிட்டே இருந்தார். அந்த படத்தில் 2-3 காட்சிகள் கூட வந்தார். அது ஒரு டெலிஃபில்ம் மாதிரி நம்ம பண்ணோம். அந்த மலையோட சரித்திரத்தை நம்ம எடுத்தோம். அதில் அவர் நடித்து முடித்த பிறகு அவருடைய சில பழக்க வழக்கங்கள் ஏற்பட்டது. எப்போ ஒரு டைம் பேசுறது, ஏன்னா அந்த படம் முடிஞ்ச பிறகு கூட அதுக்கப்புறம் தொடர்ந்து அந்த இடத்துல நம்ம வந்து ஷூட் பண்ணினே இருந்தோம். தொடர்ந்து 2-3 மாதங்கள் வெவ்வேறு கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி போயிட்டு படப்பிடிப்பு நடத்திட்டே இருந்தோம். அப்போ வருவார், பாப்பார், பேசுவார், ஒரு நல்ல நட்பு உருவாகியது. வெகு சாதாரண மனிதராக அவர் அந்த இடத்திற்கு வந்தார். அதாவது ஒருத்தருக்கு ஒன்று நடக்கணும் அப்படின்னா அது யார் என்ன எப்படி நினைத்தாலும் நிச்சயமாக அதை நிறுத்தவே முடியாது. அவர் அதனை அடைந்து தான் தீர வேண்டும் அப்படிங்கிறது தான் விதி. அவர் இப்படியே இருக்கும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா, திடீர்னு பார்த்தா அவர் அங்கே இருக்கக்கூடிய விக்கிரகங்களுக்கெல்லாம் பூஜை செய்ய ஆரம்பித்தார்.
பூஜை செய்ய ஆரம்பித்தார். மறுபடியும் நான் ஓரிரு மாதங்கள் கழித்து அங்கே போய் பார்க்கும்போது பார்த்தா, எங்கே அவர் சாமி இல்லையான்னு கேட்கும்போது அவர் பாருங்க அந்த அறையில் உட்காந்துருக்கார் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அறையில் போய் பார்த்தா அவர் வந்து ஒரு அறையில் அமைதியாக உட்காந்து தியானத்தில் உட்காந்துருக்காரு. அவர் முன்னாடி 2-3 பேர் உட்காந்துருந்தாங்க. சரி, நான் பார்த்து வணக்கம் பண்ணிட்டு வந்துட்டேன். மறுபடியும் ஒரு 2-3 மாதங்கள் தொடர்ந்து நான் அதுக்கப்புறமா போய் பார்த்தா ஒரு நீண்ட நெடிய கியூ அவரை பார்ப்பதற்காக நின்று கொண்டிருக்கிறது. அவர் அந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறார். மறுபடியும் போய் பார்க்குறேன், வணக்கம் சொல்லிடுறேன், வந்துடுறேன். அதுக்கப்புறம் ஒரு சில காரணங்களுக்காக அவர் அந்த மலையிலிருந்து கீழே இறக்கப்படுகிறார். அந்த மலையிலிருந்து கீழே வந்துடுறார். அவர் ஏதோ சம்திங் ப்ராப்ளம். அங்கிருந்து அவர் வந்து என்ன பண்ணுறாரு, வேற ஒரு மலையில போயிட்டு உட்கார்றாரு. வேற ஒரு மலையில போயிட்டு உட்கார்றாரு. நான் அந்த இடத்துல போயிட்டு அவர் போய் மீட் பண்ணுறேன். என்ன இப்படி ஆச்சு அப்படின் போது, இல்லை நான் அங்கிருந்து இங்கே வந்துட்டாங்க, இருக்க முடியல, ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஆயிடுச்சு அப்படின்னும் போது வேறு ஒரு இடத்தில் கொஞ்ச நாள் இருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் தொடர்பு இல்லாமல் இருக்காரு. ஒரு 6 மாசமா நான் அவர் வந்து பார்க்கல. கிட்டத்தட்ட ஒரு 9 மாதங்கள் கழித்து எனக்கு வந்து ஒரு தொலைபேசியில் அவர் கால் பண்ணுறாரு. என்ன கால் பண்ணுறாருன்னா, சரவணா, நான் வந்து இந்த மாதிரி இந்த ஊரில் இருக்கேன், நான் வந்து உங்கள் ஊருக்கு வரேன், நான் இந்த பர்டிகுலர் பிளேஸில் வந்து நான் வந்து ஒரு சின்ன ஒரு நிகழ்ச்சி இருக்குது என்னோடது, ஒரு ஆசிகள் வழங்குறதுக்காக வரேன், நீ அங்கே வந்து என்னை பாரு, ஆனால் உன்னை உள்ளே அனுப்ப மாட்டாங்க, 100 டோக்கன் தான் இஷ்யூ பண்ணியிருக்காங்க, நீ சொல்லு, சாமி எனக்கு தெரிஞ்சவன்னு சொல்லு, நானும் சொல்லி வைக்கிறேன், அங்கே இருக்கக்கூடிய அந்த காவல்துறை அதிகாரிகிட்ட நான் சொல்கிறேன், நீ வந்து என்னை மீட் பண்ணு அப்படின்னு சொல்கிறார். சரி, நான் என்ன பண்ணுறேன், என்னால் போக முடியல. அப்போ நான் வெளியூர் கிளம்பிட்டேன் அவர் சொன்ன பர்டிகுலர் டேட்டில். அதுக்கப்புறம் மறுபடியும் அது காலங்கள் கிடக்குது. அதாவது அந்த மாற்றங்கள் எப்படி நடக்குதுன்னு பாருங்க. நான் ஆரம்பத்துலேருந்து கதையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் ரொம்ப வேகமாக சொல்லிட்டேன், ரொம்ப எக்ஸ்பிரஷனோட இப்படி அப்படிலாம் சொல்லலை. அவர் எந்தெந்த மைல்கல் எந்தெந்த இடங்களில் மாற்றங்கள் நடைபெற்றது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் பொறுத்து மறுபடியும் எனக்கு வந்து ஒரு கால் பண்ணுறாரு. கால் பண்ணும்போது நான் வந்து பர்டிகுலராக ஒரு பிளேஸ் சொல்கிறாரு, இந்த திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் இந்த ஊரில் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. நல்லா இருக்கேன் சாமி, நீங்கள் எப்படி இருக்கீங்க, நான் எப்பாவது அந்த பக்கம் வந்தவங்களை நான் மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிடுறேன். ஒரு நாள் நான் அந்த பக்கம் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. நான் என்னுடைய நண்பர்களும் அந்த பக்கம் போகும்போது அங்கேருந்து நான் என்ன பண்ணுறேன், அவருக்கு கால் பண்ணுறேன், நீங்கள் எங்கே இருக்கீங்க, உங்களை வந்து மீட் பண்ணலாமா அப்படின்னு கேட்கும்போது, ஐயோ கண்டிப்பாக வாங்க சரவணன், நான் இந்த இடத்துல தான் இருக்கேன்னு சொல்லிட்டு பர்டிகுலராக ஒரு விலாசத்தை சொல்கிறாரு. அந்த இடத்துக்கு போனேங்க. போனால் ஒரு அற்புதமான கோயில், சிவபெருமானுடைய ஆலயத்தை அற்புதமாக எழுப்பி வெளியே ஒரு பெரிய சிவபெருமானுக்குள்ளே நுழைஞ்சு போகிற மாதிரி வச்சு அவர் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்தார். அங்கே போகும்போது வரவேற்றார். உள்ளே சென்று ஒவ்வொரு சன்னதியாக அவர் கட்டிய கோயில் அது. எப்படியே சாதாரண ஒரு மனிதராக ஒரு மலைக்கு அடைக்கலம் தேடி வந்த ஒரு நபர். இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கும். நாம் கண்ணுக்கு எதிராக பார்த்த ஒரு காட்சி இது. சிறிது சிறிதாக இறைவனுடைய அருளால், பகவானுடைய அருளால் பல்வேறு விதமான மாற்றங்கள் பெற்று ஒவ்வொரு சன்னதியாக கூட்டு போய் காமிக்கிறாரு. பார்த்துட்டு பிறகு பார்த்தா அவருடைய சிம்மாசனத்தில் போயிட்டு அவர் உட்கார்றாரு. எதிரில் நான் நிற்கிறேன்.
நின்றுட்டு இருக்கேன். அவர்கிட்ட நின்று பேசிகிட்டே இருக்கேன். உட்காரு நேரில் இருக்கட்டுங்கன்னா திரும்பி பார்த்தா மக்கள் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. அங்கே வெயில் நேரம் வேறு, அது நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. நான் சொன்னேன், என்ன சாமி நிறைய பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு. இல்லை கொஞ்ச நேரம் நான் உன்னை பார்த்துடுறேன், கொஞ்ச நேரம் பேசிடலாம் அப்படின்னு சொன்னார். அப்புறம் நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் நான் அவர்கிட்ட தனிப்பட்ட முறையில் பேசுவேன், நீங்கள் என்ன தான் பண்ணுறீங்க, எப்படி இவ்வளோ பெரிய இவ்வளோ மக்கள் வராங்க, நீங்கள் என்ன தான் செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னார் ஒரு வார்த்தை, நான் ஒன்றுமே செய்யறதில்லப்பா, ஒன்றுமே பண்ணல. ஒரு சிறிய எலுமிச்சம்பழம் இருக்கிறது, இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து யார் என்ன சொல்கிறாங்களோ அவர்களுக்கு அது உடனடியாக சரியாயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன், மனதார நான் பிரார்த்தனை செய்கிறேன். பிரார்த்தனை செய்து தான் அந்த எலுமிச்சம்பழத்தை அவங்களுக்கு தரேன், அது வந்து குணமாகி விடுகிறது, சரியாகி விடுகிறது. மற்றபடி என்கிட்ட ஒன்றுமே கிடையாது, செய்யறதெல்லாம் அவருடைய பகவானுடைய அருள், பகவானுடைய ஆசிகள் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சொல்லி முடிச்சுட்டு நானும் வந்து வணக்கம் பண்ணிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக அந்த இடத்துல இருந்து விடைபெற்று வந்தேன். இப்போ இது என்னது? இதுதானே, இதுதான் இம்மை மறுமை. ஒரு காலத்தில் அவர் செய்த நல்வினைகள் அந்த மறுகாலத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவருக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதனை காலங்கள் கொடுத்து விடுகிறது. எல்லாருக்குமே அந்த மாதிரி தான். அவரவர்களுடைய எதிர்பார்ப்புகள், அவருடைய தேவைகள், அவருடைய விருப்பங்களுக்கு தகுந்தாற் போல காலம் கொடுத்து விடும். ஆனால் நாம் பெறப்பட்ட அந்த வாழ்க்கையில் நாம் எவ்வாறு இருக்கிறோம் அப்படிங்கிறதான் அடுத்த கட்ட டெஸ்டே. அதில் நம்ம ஒரு போன கடந்த பிறவியிலே மிகப்பெருந்த ஒரு ஏழையாக வாழ்ந்திருப்போம். உதாரணத்திற்கு இந்த பிறவிலே மிகப்பெரிய செல்வந்தராக அவர் மாறி இருப்பார். அவர் செல்வந்தராக மாறும்பொழுது இறைவனால் அருளப்பட்ட அந்த செல்வம், அந்த வசதி வாய்ப்புகள் இதையெல்லாம் வைத்துக்கொண்டு இந்த வாழ்க்கையில் இந்த வாழ்நாளில் அவர் எவ்வாறு நகர்த்தி கொண்டிருக்கிறார், அவர் எந்த மாதிரி சிந்தனையோடு வாழ்கிறார், எந்த மாதிரி மற்றவர்களுக்கு உதவிகரமாக இருக்கிறார் என்பதை வைத்துத்தான் அடுத்த கட்ட பிறவியானது நிர்ணயிக்கப்படுகிறது. அதுதான் விழிப்பு நிலை வரணும். விழிக்கணும். வாழ்கின்ற காலத்தில் நமக்கு விழிப்பு வர வேண்டும். அந்த விழிப்புணர்வு வரும்போது இதெல்லாம் தற்காலிகம்தான், கொஞ்ச காலம்தான். அதனால வந்து எப்பவுமே நல்லது செய்து நல்லது பேசி நல்ல நம்மளால் முடிந்த உதவிகளை மற்றவர்களுக்கு செய்து கொண்டு எப்பவும் இறை சிந்தனையோடு guru பக்தியோடு வாழ வேண்டும் அப்படிங்கிறத நம் உள்ளத்தில் உறுதியாக எடுத்துக்கொண்டு நாம் வாழ்ந்து கொண்டிருந்தால் இந்த பிறப்பை நிச்சயமாக அறுத்து விடலாம், நிச்சயமாக அறுத்து விடலாம். இல்லை எங்களால் முடியலங்க, நாங்கள் தொடர்ந்து கஷ்டங்களைத்தான் சந்தித்து கொண்டிருக்கிறோம், எதுவுமே விடிஞ்ச பாடு கிடையாது, ஒன்று போட்டால் ரெண்டு நஷ்டமாகுது, எந்த வாழ்க்கையில் எதுவுமே இல்லை, எதுவுமே கிடைக்கல அப்படின்னும் போது நீங்கள் சரணடைய வேண்டிய இடம் ஒரு குருமார்களுடைய பொற்பாத கமலம்தான். அதுவும் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் போன்று ஜீவனோடு பிருந்தாவன பிரவேசம் செய்து குருவாய் வீற்றிருந்து தம்மை நம்பி நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு பல்வேறு விதமான மகிமைகளையும் அற்புதங்களையும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிற நம்முடைய gururajar போன்ற மகான்களை நீங்கள் சரணடையும் பொழுது இந்த பிறவியில் நீங்கள் என்னத்தான் கொடுமைகளையும் என்னத்தான் நீங்கள் பல்வேறு விதமான சிக்கல்களையும் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்கின்ற சூழ்நிலை இருந்தால் கூட குருவினுடைய கடைக்கண் பார்வை நிச்சயமாக உங்களிடமிருந்து அந்த மாதிரியான எதிர்வினைகளை எல்லாம் நீக்கி சுபிக்ஷ வாழ்விற்கு உங்களை அழைத்துச் செல்லும். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
Raghavendra Sri Raghavendra. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா.